தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்கான சுயபிரகடனங்கள். ஒன்று. வாழ்வில் என்னுடைய திட்டவட்டமான குறிக்கோள்களை அடைவதற்கான திறன் என்னிடம் உள்ளது என்பதை நான் அறிவேன். எனவே அதை அடைவது குறித்த விடாமுயற்சியையும் தொடர் நடவடிக்கையும் என்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். இது குறித்து உடனடி நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக இங்கு இப்போதே நான் வாக்குறுதி அளிக்கிறேன். இரண்டு. என் மனதில் உள்ள ஆதிக்க எண்ணங்கள் இறுதியில் வெளியுலகில் மெல்ல மெல்ல தம்மை வெளிப்படுத்தி கொள்ளும் என்பதை நான் உணர்கிறேன். எனவே ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிடங்கள் என்னுடைய எண்ணங்கள் மீது நான் என் கவனத்தை குவித்து நான் எப்படிப்பட்ட நபராக ஆக விரும்புகிறேனோ அந்த நபரை என் மனதில் காட்சிப்படுத்தி பார்ப்பேன். இவ்வழியில் அந்நபரை பற்றிய ஒரு தெளிவான காட்சியை நான் என் மனதில் உருவாக்குவேன். மூன்று. என் மனதில் நான் நிலைப்படுத்தும் எந்த ஒரு ஆழ்விருப்பமும் என்னுடைய குறிக்கோளை அடைவதற்கான ஏதோ ஒரு வழியை இறுதியில் கண்டுபிடிக்கும் என்பதை சுய தூண்டுதல் மூலம் நான் அறிவேன். எனவே என்னிடம் தன்னம்பிக்கையை உருவாக்கி கொள்வதற்காக நான் தினமும் பத்து நிமிடங்கள் அர்ப்பணிப்பேன். நான்கு. வாழ்வில் என்னுடைய திட்டவட்டமான முதன்மையான லட்சியத்தை ஒரு தாளில் நான் மிகவும் தெளிவாக எழுதியுள்ளேன். அதை அடைவதற்கு போதுமான அளவு தன்னம்பிக்கையை என்னுள் நான் உருவாக்கி கொள்ளும் வரை அதற்கான முயற்சியை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஐந்து. உண்மையையும் நியாயத்தையும் அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்படாத எந்த ஒரு செல்வமோ அல்லது பதவியோ நிலைக்காது என்பதை நான் முழுமையாக உணர்கிறேன். எனவே இதில் சம்பந்தப்பட்டுள்ள அனைவருக்கும் நன்மை பயக்காத ஒரு பரிவர்த்தனையில் நான் ஒருபோதும் என்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டேன். நான் பயன்படுத்தி கொள்ள விரும்புகிற ஆற்றலையும் மற்றவர்களின் ஒத்துழைப்பையும் என்னிடம் கவர்ந்திழுப்பதன் மூலம் நான் வெற்றி பெறுவேன். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக நான் தயாராக இருப்பதால் எனக்கு உதவுவதற்கு நான் அவர்களை சம்மதிக்க வைப்பேன். மனிதகுலம் குறித்து அன்பை வளர்ப்பதன் மூலம் என் மனதிலுள்ள வெறுப்பு, பொறாமை, சுயநலம், ஏளனம் ஆகிய அனைத்தையும் நான் களைவேன். ஏனெனில் மற்றவர்கள் குறித்து நான் கொள்ளும் ஒரு எதிர்மறையான மனப்போக்கு ஒருபோதும் எனக்கு வெற்றியை கொண்டு வராது என்பதை நான் அறிவேன். நான் மற்றவர்கள் மீதும் என் மீதும் நம்பிக்கை கொள்வேன் என்பதால் அவர்கள் என் மீது நம்பிக்கை கொள்ள வைப்பேன். நான் இந்த பிரகடனத்தில் கையொப்பமிடும்போது இதை மனப்பாடம் செய்து தற்சார்பு உடைய வெற்றிகரமான ஒரு நபராக நான் உருவாகும் விதத்தில் அது மெல்ல மெல்ல என்னுடைய எண்ணங்கள் மீதும் நடவடிக்கைகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.